கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். தவறே செய்யாமல் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்களா என்ன? உண்மையாக இருக்கிறேன், எனக்கு ஆதரவுக்கு யாரும் இல்லை, ஆனா இன்றைக்கு துன்மார்க்க ஜீவிதம் செய்கிறவர்களுக்கு ஏராளமான பேர் துணை செய்கிறார்களே என்று விரக்தியோடு கூட இருப்பீர்களே. ஆனால் உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? ஏசாயாவின் புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 17வது வசனத்தில் அவர் சொல்லுகின்றார், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும், உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய் என்பதாக. கர்த்தர் இன்றைக்கு நம்பிக்கை வாழ்க்கையிலே இழந்து போய் பலவிதமான எதிரான சூழ்நிலைகளுக்குள் அகப்பட்டு இருக்கிற உங்களோடு கூட தான் அவர் பேசுகின்றார். ஒருவேளை உங்க வாழ்க்கையில எதிராக மனிதர்கள் எழும்பி நிற்கலாம், பலவிதமான வார்த்தைகளை சொல்லி உங்களுக்கு எதிராக இன்றைக்கு போராடி கொண்டிருக்கலாம், நெருக்கப்படுத்தலாம், ஒடுக்கப்படுத்தலாம், பழிகளை சுமத்தலாம், பலவிதமான இடர்களை உண்டு பண்ணலாம். உங்க வாழ்க்கையை நீங்களே வெறுக்கத்தக்க விதமாய் அநேக எதிரான சூழலை உண்டு பண்ணலாம். ஆனா கர்த்தர் என்ன தெரியுமா சொல்றாரு? நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீ என்ன மட்டும் நம்பி இருப்பாயேயானால், நீ எனக்கு உண்மையா இருப்பாயேயானால், மனுஷனை நம்பாம, ஆயுதங்களை நம்பாம, பணபலத்தை நம்பாம, நீ என்ன மட்டும் நம்பி இருந்தாயேயானா உன் வாழ்க்கையில நான் நீதியை செய்வேன் என்றும், உனக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதங்களை நான் வாய்க்காமலே போக பண்ணுவேன் என்றும் கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார் இல்லையா? அன்பு ஜனமே, உங்க வாழ்க்கையில இன்றைக்கு அப்படி நீங்க இருப்பீங்கன்னா நீங்க செய்ய வேண்டிய முதல் காரியம், மனுஷனை நம்பாம, ஆள் பலத்தை நம்பாம, படை பலத்தை நம்பாம, தாவீதை போல கர்த்தரை நம்பி நீங்க பயணம் செய்யுங்க. நிச்சயமாகவே எதிராக எழும்புகிறவன் தான் தடுக்கி விழுவானே தவிர, உங்கள் நியாயத்திலே அநீதிகளை உண்டு பண்ணும் விதமாய் எழும்புகிறவன் தான் குற்றப்பட்டு போவானே தவிர, உங்கள் தலையை அவர் குனியவும் விடமாட்டார். உங்களுடைய வாழ்க்கையில அவர் எந்த தீமையையும் சம்பவிக்க இடம் கொடுக்க மாட்டார். ஏனென்றால் நம்ம விசுவாசிக்கிறவர் இன்னார் என்பதனை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்ம விசுவாசிக்கிற தேவன் அவரை நம்பி இருக்கிறவர்களை அவர் ஒரு பொழுதுமே சத்ருவுக்கு ஒப்பு கொடுத்ததே கிடையாது. வேதத்துல எடுத்து பாருங்க, மோசையா இருக்கலாம், யோசுவாவா இருக்கலாம், கிதியோனா இருக்கலாம், தாவீதா இருக்கலாம், மொர்தெகாயுடைய வாழ்க்கையிலையா இருக்கலாம். எதிராக எழும்பினவங்களுடைய வாழ்க்கை என்னவாயிற்று? கர்த்தரை சார்ந்து பயபக்தியா உண்மையா அவரை சார்ந்து நின்றவங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறிற்று?
இதுதான் தேவனுடைய செயல். கர்த்தரை நம்பியிருக்கிற பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில யார் எதிராக எழும்பி வந்தாலும் கர்த்தர் சும்மா விடுகிறவர் அல்ல. அவரே நின்று தீர்ப்பை கொடுப்பார், அவரே நின்று யுத்தம் செய்வார், அவரே தம்முடைய பிள்ளைகளுடைய தலையை நிமிர செய்வார். ஆகையினால் வாழ்க்கையில நடக்கிற போராட்டங்களை பார்த்து, அநீதிகளை பார்த்து, பலவிதமான இடரல்களை பார்த்து, கொடுக்கிற நெருக்கடிகளை பார்த்து, மனுஷங்க சொல்லுகிற வார்த்தைகளை கேட்டு மனமடிந்து போய் என்னுடைய வாழ்க்கை முடிந்து போயிற்றே என்று எண்ணாம, என் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், மனுஷன் எனக்கு என்ன செய்ய முடியும் என்று சொல்லி அந்த அப்பாவுடைய கையை பிடிச்சு பயணம் செய்யுங்க. தேவனை விட இந்த உலகத்துல யாரு பெரியவர் இருக்கிறார்? உலகத்தில் இருப்பவனை பார்க்கிலும் நம்மோடு கூட இருக்கிறவர் பெரியவர் இல்லையா? இன்னைக்கு தேவனை ஆராதிக்கிறவங்க கூட அநேகருக்கு கண்ணிகளை உருவாக்கி கொண்டிருக்கிறாங்க. மனுஷனுடைய கண்ணை மறைக்கலாம், தேவனுடைய கண்ணை மறைக்க இயலாது. அநீதிக்கு துணை போகாத தேவன் உங்க வாழ்க்கையில நீதி செய்து எதிராக எழும்புகிற ஆயுதங்களை வாய்க்காதே போக பண்ணி ஜெயத்தை கொடுப்பார். கலங்காமல் முன் செல்லுங்கள். கர்த்தருடைய கரத்தை பிடித்து கொண்டு ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, கர்த்தரை நம்புகிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். உங்க கிருபை இல்லாம இந்த பூமியில நிலை நிற்க முடியுமா? நிச்சயமாக இல்லை. நாங்க வாழ்வதும் நாங்கள் இந்த உலகத்துல நிலை நிற்பதும் உங்க கிருபை மட்டுமே. ஆகையினால் உமக்கு பயந்து உங்க கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல நீங்க இரக்கத்தை வெளிப்படுத்துகிற தெய்வமாய் இன்றைக்கு யார் யார் எல்லாம் எதிரான சூழ்நிலைகளை பார்த்து எங்க வாழ்க்கை முடிந்து போய்விடுமோ என்று இருக்கிறவர்களுடைய வாழ்க்கையில நீங்க நீதியை வெளிப்படுத்தி எதிரான ஆயுதங்களை முறியடித்து எதிரான சத்துருவின் வல்லமைகளை கலங்கி போக செய்து என் தேவனே உங்க வேதத்துல நீங்க சொல்லியிருக்கிற வார்த்தைகளை உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை நிறைவேற்றி சாட்சியாக நிறுத்த வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தரே காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.